ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். கோயம்புத்தூரில் கம்மியான விலையில் உடனே வீடு கட்டணுமா அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான இடம் தாங்க இது. டீட்டெயில்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இந்த இடம் எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சூலூர் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. கலங்கல் பஸ் ஸ்டாப்புக்கு டைரக்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 2 சைட் அவைலபிளாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 4 சென்ட் இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் அண்ட் வெஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கு. இங்கே பிளாட்டோடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 35க்கு 50ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ரோடோடைய வித்து வந்து பார்த்திங்கன்னா 23 அடியில் இருக்குங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டு. ரெண்டாவது சைட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 4 சென்ட்டுங்க. பிளாட்டோடைய சைஸ் 35 50ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வந்து வெஸ்ட் சைட் பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ரோடோடைய வித்து 23 அடியில் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. பெர் சென்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 7 lakh rupees வருதுங்க. கலங்கல் பஸ் ஸ்டாப் டு சைட் வந்து பார்த்திங்கன்னா 100 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. சூலூர் மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து சைட்டு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல செமி கேட்டட் கம்யூனிட்டிங்க. இங்கே வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய வீடும் அமைஞ்சிருக்குங்க. இபி அண்ட் வாட்டர் கனெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.